அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகி உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க விரும்புவது என்னவென்றால், முதலில் குருவை போற்றிவிட்டு பிறகு நம்முடைய இகவாழ்வில் இயக்க முறைகளுக்கான பகவான் அறிவுறுத்திய சில உபதேச மொழிகளுக்கு செல்வோம். பகவானுடைய அனைத்து உபதேச மொழிகளும் ஒரு தனி மனித உயிரானவன் அவன் தன்னுடைய இக வாழ்வியல் இயக்க முறைகளிலேயே இருந்து கொண்டே வாழ்வியல் தர்மத்தை கற்றுக்கொண்டு உயர்ந்த நெறிமுறைகளோடு வாழக்கூடிய நிலைகளை பெற்றுக்கொண்டு பிற உயிரோடு பேதம் வராது நேசித்து தனக்குள்ளே இருக்கின்ற அந்த இரையாற்றலை உணர்ந்து தெளிந்து ஒரு சிறந்த மனித உயிராக பண்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற காரணத்தில்தான் பகவான் பல உபதேச மொழிகளை யதார்த்தமான நடைமுறை பாணியில் இங்கே பல விஷயங்களை சுட்டி காண்பிக்கின்றார். பகவானுடைய உபதேச மொழிகள் எளிதாக இருக்கலாம், ஆனால் அது சத்தியத்தின்படி வாழவும் உயர்ந்த பண்புகளோடு வாழவும் கூடிய அனைத்து வழிமுறைகளையும் கற்றுத்தருகின்றது. பகவான் ஒரு உயர்ந்த வழிகாட்டி. வாழ்வியல் நெறிமுறைகளை கற்றுக் கொடுக்க பகவான் தன்னை நமக்கு ஏற்றாறு போல தாழ்த்தி கொண்டு நம்முடைய பாவனைக்கு ஏற்றாறு போல பல விஷயங்களை இயல்பாகவே நாம் ஏற்றுக்கொள்கின்ற புரிந்து கொள்கின்ற வகையில் அது அறிவுறுத்துகின்றார். இவ்வாறாக ஒரு மகான் நமக்காகவே அவதரித்து வந்து மிகவும் விழிப்புணர்வோடு கூடிய வகையில் நமக்கு உணர்த்துகின்ற அத்தனை விஷயங்களும் யான் உணர முற்படும் பொழுது அது எனக்கு ஒரு மிக ஒரு பேரதிர்ச்சியை தருகின்றது. இவ்வாறெல்லாம் நம்முடைய சத்குருநாதர் அன்னையாக, ஆசிரியராக, ஆச்சாரியனாக, ஒரு குருவாக இவ்வாறாக பல பரிமாணங்களில் நம்முடைய நிலைக்கு ஏற்றாறு ஏற்றாறு போல ஒவ்வொரு மனித உயிர்களுக்குள்ளும் உட்புகுந்து கொண்டு தன்னுடைய ஆற்றலை, தன்னுடைய முழுமைத்தன்மையை ஏதாவது ஒரு வகையில் உணர்ந்து அவர்கள் தம்மை கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற மிகுந்த விழிப்புணர்வோடு பகவான் தன்னுடைய இருப்புத்தன்மையை நிரூபிக்கின்றார். எமது குழந்தைகள் இன்றைக்கு ஏன் பகவானுக்கு இத்தனை ஆலயங்களும் இத்தனை வழிபாடுகளும்? பகவானுடைய விஷயத்தில் அவர்கள் தன்னுடைய இல்லத்தில் ஒரு உறுப்பினராக ஏற்றுக்கொண்டு மனமகிழ்ந்து அவர்களுக்கு ஏற்றவாறு பூஜைகளை மேற்கொண்டு பயன்பெற்று வருகிறார்கள். பகவான் அவ்வாறே அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் வகையில் ஒவ்வொரு மனித உயிர்களுக்குள்ளும் அவர் உட்புகுந்து கொண்டு தன்னுடைய இயக்கத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வைக்கின்றார். ஆகவே இங்கே பகவானுடைய சமூகத்தில் நம்முடைய ஏற்றுக்கொள்ளுதலும் பிணைந்து கொள்ளுதலும் நான் என்கின்ற அகந்தை அகங்காரமின்றி பகவானுடைய உபதேச மொழிகளை நாம் கேட்டு அதை நடைமுறைப்படுத்தி நம்மை நாமே பண்படுத்தி கொண்டு வாழ்வதற்குரிய அனைத்து விஷயங்களையும் மேற்கொள்ள வேண்டும். இதனை பகவான் மிக ஆழமாக அறிவுறுத்துகின்றார் எமது குழந்தைகளை. ஆகவே இன்றைக்கு நாம் பகவான் அறிவுறுத்திய சில விஷயங்களை பார்ப்போம். குருவின் வழியே எந்தனுக்கு ஆதி ஆதி, குருவின் விழியே எந்தனுக்கு தீபம் தீபம், குருவின் மொழியே எந்தனுக்கு வேதம் வேதம், குருவின் பதமே எந்தனுக்கு காப்பு காப்பு. நம்முடைய சத்குருநாதர் சிரடி பகவானுடைய இருபது நிழலை முப்பதும் காப்பு காப்பு. எமது குழந்தைகளை, மகிழ்ச்சி என்பது வேறெங்கும் தேடி பற்று நாம் முழுமையாக அடையக்கூடிய நிலை அல்ல. அது ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் ஊற்றெடுக்கக்கூடிய அவர்களுடைய இயல்பில் இருத்தலில் இருப்பது.
மிகவும் கவனிக்க வேண்டிய வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. ஒவ்வொரு மனித உயிர்களுக்குள்ளும் அது தானாகவே அந்த உயர்ந்த பரமானந்தமும் பெருமகிழ்வும் வியாபித்திருக்கின்றது. மகிழ்வு என்பது உங்களுடைய ஏற்றுக்கொள்ளுதலை பொறுத்து தான் அமைகின்றது. எமது குழந்தைகள், எந்த விஷயத்தையும் நீங்கள் எதிர்ப்பிற எதிர்பார்ப்பில்லாது ஏற்றுக்கொண்டால் அங்கே உங்களுக்கு உரிய இயல்போடு நீங்கள் கிடைத்ததை வைத்துக்கொண்டு திருப்தி அடைவீர்கள். அவ்வாறு எதனையும் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தில் உங்களுக்கு மகிழ்வு தானாக ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. பிறர் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களே என்று பார்த்தவுடன் தீர்மானித்து விடாதீர்கள் எமது குழந்தைகளை. உங்களால் நினைத்து நினைத்து கூட பார்க்க முடியாத சுகங்கள் பிறருடைய வாழ்விலும் இருக்கின்றது. ஆனால் அதனை ஏற்றுக்கொள்கின்ற தன்மையில்தான் அவர்களுடைய வாழ்வியல் இயக்கத்தின் மகிழ்வு இருக்கின்றது. யதார்த்தமாக நீங்கள் அனைத்து விஷயங்களையும் சமநிலையோடு ஏற்றுக்கொண்டால் இங்கே உங்களுக்கும் ஒரு அமைதியும் மனமகிழ்வும் தானாக கிட்ட வாய்ப்பிருக்கின்றது. அந்த சூழலை நீங்கள் தான் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். அந்த உயர்ந்த பேரானந்த பெருமகிழ்வை, இறைவனுடைய தன்மையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் உங்களை போற்றி பாதுகாத்து இயல்பாக இருக்க கற்றுக்கொண்டால் அனைத்து நிலைகளும் உங்களை உங்களுக்கு தானாக கிட்ட வாய்ப்பு இருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். அதற்கான சாவி உங்களிடம் மட்டுமே இருக்கின்றது. எமது குழந்தைகளை, எல்லோரையும் மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள நினைப்பவர்கள் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருப்பதில்லை. மகிழ்வித்து மகிழ் என்பது இங்கே பொய்யாகி போகின்றதல்லவா? ஆகவே உங்களுடைய உழைக்கும் தன்மையும் சொற்களும் உங்களுக்கும் பிறருக்கும் பயனுள்ளதாக இருந்தால் மகிழ்ச்சி தானாக வருகின்றது. மகிழ்ச்சி என்பது வெளியில் இருப்பதாக நீங்கள் தவறாக எண்ணுகிறீர்கள். அவ்வாறு இல்லை எமது குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றார். அவரவர்களுடைய மனதில்தான் இருக்கின்றது என்றும் இங்கே அறிவுறுத்துகின்றார். நேற்று நடந்தவற்றை உங்களால் மாற்ற முடியாது, நாளை நடப்பதை தடுக்க முடியாது, இன்றைய பொழுதில் இக்கணத்தில் மகிழ்ச்சியாக வாழுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். அதுதான் எல்லா துன்பங்களுக்கும் ஒரே தீர்வாக இருக்கின்றது என்றும் பகவான் கூறுகின்றார். ஆகவே உங்களுடைய உழைப்பும் சொற்களும் உங்களுக்கும் பிறருக்கும் பயனுள்ளதாக இருந்தால் அது தானாக வரும் என்று கூறினேன் தானே என்று பகவான் கூறுகின்றார். உங்களை யாரும் புகழும்போது மகிழ்ச்சி அடையாதீர்கள், அதே போல உங்களை இகழும் போது மகிழ்ச்சி கொள்ளாதீர்கள், கவலையும் கொள்ளாதீர்கள். புகழ்ச்சியையும் இகழ்ச்சியையும் சமமாக கருதுபவரை மன அமைதியுடன் வாழ முடியும் என்பதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று பகவான் இங்கே கூறுகின்றார். நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி என்பது இடங்களை பொறுத்து அமைவதில்லை, நம்மோடு பயணிக்கும் மனிதர்களை பொறுத்துத்தான் அமைகின்றது எமது குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றார். உங்களோடு பயணிக்கும் மனிதர்களுடைய தன்மையை நீங்கள் எதிர்பார்ப்பில்லாத ஏற்றுக்கொண்டால் அங்கே ஒரு பெரிய துக்கமும் துயரமும் ஏற்படாது என்று பகவான் கூறுகின்றார். மண் குடிசையில் வாழ்ந்தாலும் மனதிற்கு மகிழ்ச்சியாக தான் இருக்கும். ஆகவே எப்பொழுதுமே உங்களுக்கு ஏற்றாறு போல அனைவரும் இருக்க வேண்டும் என்பதை நினைத்து நினைத்து பார்க்காதீர்கள். அனைவருடைய இயல்பை அவ்வாறே எதிர்பார்ப்பில்லாத ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். உங்களுடைய மகிழ்ச்சியை அடுத்தவர்களிடம் தேடாதீர்கள், அது உங்களுக்கு தனிமையை மட்டுமே பரிசாக தரும் என்று இங்கே பகவான் கூறுகின்றார். உங்களுடைய மகிழ்ச்சியை உனக்குள் தேடுங்கள், மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். எதிர்பார்த்த போது கிடைக்காத எதுவும் அதன் பிறகு எத்தனை முறை கிடைத்தாலும் மகிழ்ச்சியை கொடுப்பதில்லை. ஒரு உயர்ந்த மனநிறைவும் மகிழ்ச்சியும் இருக்கும் இடத்தில்தான் யான் வாழ்வேன் என்பதெல்லாம் விடுத்துவிட்டு இருக்கும் இடத்தில் மகிழ்ச்சியை உண்டாக்கி உண்டாக்குவீராக என்று பகவான் கூறுகின்றார். இவ்வாறாக நீங்கள் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவு இருக்கும் என்றும் பகவான் கூறுகின்றார். உண்மையான மகிழ்ச்சி என்பது யாரையும் கவலையடைய செய்யாமல் இருப்பதாகும் என்று பகவான் கூறுகின்றார். என்னை சுற்றி ஆயிரம் உறவுகள் இருப்பதை விட என் உணர்வுகளையும் என்னையும் மதிக்கின்ற ஒரு உறவு இருந்தாலே போதும், நான் மகிழ்ச்சியாக வாழ்வேன் என்பதை நீங்கள் உங்களுடைய நினைவில் இருத்திக் கொள்ள வேண்டும் என்று இங்கே அறிவுறுத்தப்படுகின்றது. மகிழ்ச்சியில் கை குலுக்க மறந்தாலும் சோகத்தில் கண் துடைக்க வரும் கரங்கள் தான் உண்மையான உறவுகளாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே உயிரும் இருக்கு வரை மகிழ்ச்சியாக வாழ நினைப்பீர்களாக என்று பகவான் இங்கே கூறுகின்றார். ஆகவே உங்களுடைய பிரிவால் நீ அதிகம் நேசித்த ஒருவருடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்குமானால் அவரை விட்டு பிரிந்து செல்வதில் தவறில்லை. வெறுப்பை துன்பத்திடம் காட்டுங்கள், மகிழ்ச்சி தானாக வரும் எமது குழந்தைகள் என்று அறிவுறுத்துகின்றார். ஆகவே நீங்கள் எதனையும் தேடி அலைய வேண்டாம். உங்களுடைய எதிர்பார்ப்பில்லாத ஏற்றுக்கொள்ளுதலே பல இடங்களில் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியையும் சமநிலையும் தருகின்றது என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நமக்காக பிறர் மாற வேண்டும் என்பதை விட பிறருடைய இயல்பையும் அவர்களுடைய குண அதிசயங்களையும் அவ்வாறு ஏற்றுக்கொண்டு சமயம் வரும்போது அவர்களுக்கு புரிய வைப்பதே ஒரு ஆரோக்கியமான சூழலை ஏற்படுத்தும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே பிற மனிதரோடு பேதமில்லாது அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய குறைகளை சமயோசிதமாக புரிய வைத்து பண்படுத்தினால் இருவருக்கும் ஒரு ஒரு சிறப்பான ஒரு நட்பு நீடிக்கும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே உங்களுடைய பிரச்சனைகளை நினைத்து உங்களுடைய வாழ்நாளில் இருக்கும் நிம்மதியை இழந்து தவிக்கின்றீர்கள். உங்களுடைய மனதை ரணப்படுத்தி கொண்டு எரிச்சல் பட்டு வாழ்க்கையை ரணமாக்கி வைத்துள்ளீர்கள். அதை எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் இருண்ட காட்டில் நுழைந்தது போல் திக்கிட்டு இருக்கின்றீர்கள். இதனால் வாழும் வாழ்க்கையே நரகமாகி உங்களுக்கு போகின்றதல்லவா? எமது குழந்தைகளே, ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அதை அப்படியே விட்டுவிடுவீராக. விரும்பாமல் ஏற்றுக்கொள்வது உங்களுக்கு நீங்களே செய்யும் அநியாயம் என்று பகவான் கூறுகின்றார். உங்களுக்கு நீங்களே வேஷம் போடுகிறீர்கள். உங்களுக்கு அது நிம்மதியை தராது, மற்றவர்களுக்கும் நிம்மதி இல்லாத சூழலை உருவாக்குகின்றதல்லவா? அதை விட்டு நகன்று நகன்று விடுவது சிறந்ததாக நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். அமைதியாய் போவதில் தவறில்லை. ஆனால் அந்த அமைதியை ஏற்க முடியாமல் சில பேர் இருப்பார்கள். காரணம், உங்களோட உங்களுடைய நிலையை நோக்கி அவர்கள் நன்றாக உணர்ந்து பேசிவிட்டார்கள் அல்லவா? அவர்களுக்கு எது நன்மையோ அதனை மட்டும் மட்டும் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், தீயதை விடுத்து விடுவார்கள். ஆகவே உங்களுக்கு பிடித்த மாதிரி எல்லோரும் இருக்க மாட்டார்கள் எமது குழந்தைகளை. ஆனால் அவர்கள் செய்யும் சில விஷயங்கள் வருத்தத்தை ஏற்படுத்தியதென்றால் மனம் வருந்தாமல் அமைதியாக விலகி விலகி விடுவீராக. அவர்களுக்கு நீ விட்டு சென்றதாக தோன்றும். உண்மையான காரணத்தை அவர்களுக்கு நீங்கள் உணர்த்த வேண்டும் என்பதில்லை. உங்களை புரிந்தவர்களாக இருந்தால் அது அவர்களுக்கு தானாகவே தெரிய வாய்ப்பு இருக்கின்றது. அவர்கள் செய்த தவறு என்ன, எதற்காக நீங்கள் அமைதியாக இருக்கிறீர்கள் என்று அவர்கள் இதை ஒரு விஷயமாக எடுத்து கலங்காதீர்கள். அதை பிறரிடம் கோபமாய் வெளிப்படுத்து வெளிப்படுத்துகிறாய். அவர்கள் என்ன செய்தார்கள்? கோபத்தை எரிச்சலையும் விடுத்து விடுவீராக என்று பகவான் கூறுகின்றார். உங்களை காயப்படுத்தினது நியாயம்தான்.
நியாயம் இல்லை இருக்கின்றது என்பதெல்லாம் அது அதற்கு அப்பாற்பட்டது எமது குழந்தைகளே. ஆனால் அதற்காக அந்த கோபத்தை பிறரிடம் காண்பிப்பது தவறாக இருக்கின்றதல்லவா? ஆகவே நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வீர்கள், அதற்கு யான் பொறுப்பு என்று பகவான் கூறுகின்றார். உங்களுக்கு எல்லாம் நான் ஆசீர்வதித்தது அனைத்தும் கிடைக்க நீங்கள் அமைதியாக இருப்பீர்களாக என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே அதற்கான எல்லா முயற்சியில் உங்களை நான் ஈடுபடுத்தி கண்டிப்பாக வெற்றியடைய வைப்பேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நாம் அனைவரும் அமைதியாக அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு இயல்பாக இருக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். பிரச்சனைகளை மட்டுமல்ல, அந்த பிரச்சனைக்குரிய நபர்களையும் தூரத்தில் வையுங்கள். நிம்மதி என்றும் உங்களுடைய அருகில் நிலைத்திருக்கும். கோபத்தை உங்களுடைய கேடயமாகவே பயன்படுத்துங்கள், ஒருபோதும் ஆயுதமாக அதனை பயன்படுத்தாதீர்கள் என்று பகவான் இங்கே கூறுகின்றார். நீங்கள் நீங்களாக வாழுங்கள். வாழ்க்கை சிறந்த ஆசானாக உங்களை வழிநடத்தும். உங்களை முந்தி செல்பவர்களை கண்டு கலங்காதீர்கள். உங்களுக்கான வெற்றியை உங்களால் மட்டுமே நிரப்ப முடியும். ஆகவே இதனையும் கண்டு துவளாதீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். இவ்வுலகில் தூற்றுவோர் இருந்து கொண்டே இருப்பார்கள் எமது குழந்தைகளை, அவர்களையெல்லாம் அடக்க முடியாது. ஆகவே அலட்சியப்படுத்திவிட்டு நீங்கள் உங்களுடைய கடமையை சரிவர செய்வீர்களாக என்று பகவான் கூறுகின்றார். எதிலும் அமைதியும் பொறுமையும் அவசியம் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நீங்கள் எதற்கும் கவலைப்படாமல் அமைதியாக இருக்க வேண்டும் என்றும், மேலும் உங்களுடைய கண்ணீர் துளியினுடைய வெப்பம் ஏன் இவ்வாக இவ்வாறாக இருக்கின்றீர்கள், அது என்னையும் சேர்ந்து பாதிக்கின்றதல்லவா? உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தவையெல்லாம் ஒரு காரணத்திற்காகத்தான். ஆகவே எமது குழந்தைகளை அனைத்தும் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய இந்த இழந்த மதிப்பை நூறு மடங்கு திரும்ப பெறுவீர்கள். உங்களை நோக்கி வெற்றி என்னும் படிக்கட்டு தயாராக இருக்கின்ற எமது குழந்தைகளை, நீங்கள் அதில் முன்னேறி செல்வீர்கள். ஆகவே எதற்கும் கலங்காதீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். உங்களுடைய அன்பின் ஆழத்தையும் உங்களுடைய பக்தியின் தூய்மையையும் உங்களுடைய நம்பிக்கை, பொறுமை மற்றும் எதையும் எதிர் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு, உன் பலத்தையும் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன். ஆகவே அனைத்தும் சரியாகிவிடும் எமது குழந்தைகள் என்று பகவான் இங்கே கூறுகின்றார். எதற்கும் அஞ்சாதீர்கள், உங்களோடும் உங்களுடைய குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேன் என்றும் பகவான் கூறுகின்றார். ஆகவே எந்த வேண்டுதலையும் வைக்க தேவை இருக்காது எமது குழந்தைகளை. உங்களை பரிபூரணமாக காப்பது என் கடமை. ஆகவே உங்களுடைய மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளையும் நான் அறி அறிவேன், அறிந்து கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய தேவையை நான் நன்கு அறிவேன். எது நன்மையோ அதை மட்டுமே அளிப்பேன் என்று பகவான் கூறுகின்றார். என்னை நேசிக்கும் நீங்கள் என்னிடம் எந்த வேண்டுதலையும் வைக்க தேவையில்லை. எதற்காக கவலைப்படுகிறீர்கள்? நீங்கள் எது செய்தாலும் சரிதான் எமது குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றார்.
ஆகவே முடிந்தவரை உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவுங்கள், எதற்காகவும் கலங்காதீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நீங்கள் எதற்கும் கவலை மற்றும் அச்சம் பட தேவையில்லை. நீங்கள் நினைத்தது போன்ற வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும் என்று பகவான் கூறுகின்றார். பகல் இரவு என இருப்பது போல துன்பம் இன்பம் என்ற பக்கங்கள் உண்டல்லவா? அதை தாண்டி மனம் தளராத உழைத்து அதற்கான தகுதியை வளர்த்து கொண்டால் நிச்சயம் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நிகழ்கால வாழ்வென்பது முக்கியம் என்பது குழந்தைகளே. எதிர்காலம் நல்லதாய் அமைய வேண்டுமென்றால் நான் கூறுவதை காதில் வாங்கி கொண்டு அதனை உங்களுடைய புத்தியிலும் மனதிலும் அதை பதித்து அந்த இடத்தில் அமர்த்தி விடுவீராக. அந்த எண்ணங்களை கண்டிப்பாக நிச்சயம் நீங்கள் வாழ்வில் முன்னேறுவீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். என்னுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு என்று கூறுகின்றார். ஆகவே உண்மையோடு நீங்கள் சக உயிரோடு நட்பு கொள்ளுங்கள். முகமூடி அணியாதீர்கள். பிறரோடு உங்களை ஒப்பிட்டு கொள்ளாதீர்கள். ஆகவே இவ்வாறாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வில் எந்த ஒரு எதிர்மறை நிலையும் வராது என்று பகவான் கூறுகின்றார். தனக்கு வலிக்கும் என்றால் கவனமாகவும், பிறருக்கு வலிக்கும் என்றால் கவனக்குறைவாக பேசு பேசுவதால் தான் இது ஒரு விதமான தன்மை ஏற்படுத்துகின்றது என்று பகவான் கூறுகிறார். மனிதனுடைய உச்சகட்ட சுயநல போதையானது இவ்வாறாக இருக்கின்றது. அனைத்து உயிர்களிடத்தும் அன்பா இருப்போம் என்று பகவான் கூறுகின்றார். மிக மிக கவனமாக சக உயிர்களோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும், நட்பு பாராட்ட வேண்டும், வேதமின்றி நேசிக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நீங்கள் முடிந்த அளவு அமைதியாக பொறுமையாக என்னுடைய அனைத்து உபதேச மொழிகளையும் கேட்டு உட்புகுத்தி கொண்டு நீங்கள் வாழ்வில் இயக்க செயல்பாடுகளை மேற்கொண்டால் அங்கே பரிபூரணமான ஒரு தீர்வையும் உயர்ந்த நிலையையும் உங்களுடைய இலக்கை நோக்கி செல்வதற்குரிய அனைத்து வழிமுறைகளையும் நான் கற்றுத்தருவேன் என்று பகவான் கூறுகின்றார். யான் கூறுவதை சற்று செவிமடுத்து அறிவுறுத்துகின்ற அனைத்து விஷயங்களையும் நீங்கள் பின்பற்ற முடிந்தளவு போராடுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். அவ்வாறாக முடியவில்லை முடியா முடியாவிட்டால் அதனையும் என்னுடைய பாத கமலத்தில் ஒப்படைத்துவிட்டு நீங்கள் நம்பிக்கை பொறுமையுடன் காத்திருப்பீர்களாக என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நாம் அனைவரும் பகவானுடைய பாத கமலத்தில் நம்முடைய அனைத்து வாழ்வில் இயக்க செயல்பாடுகளை ஒப்படைத்துவிட்டு முழுமையாக நம்மை சரணாகதி செய்துவிட்டு ஆத்மார்த்தமாக பகவானுடைய பாத கமலத்தில் பிணைந்து கொண்டு திடமாக விசுவாசித்து அனைத்து உயர்ந்த நெறிமுறைகளை கடைபிடிக்கக்கூடிய வைராகியத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். இதுவே பகவானுடைய உச்சபட்ச எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. எமது குழந்தைகளே, அவருடைய எதிர்பார்ப்பு என்பது தம்முடைய குழந்தைகள் தன்னுடைய உபதேச மொழிகளை கடைபிடித்து உயர்ந்த நிலையை அடைந்து பிறருக்கு எடுத்துக்காட்டான ஒரு மனித உயிராக பறைசாற்றி கொள்ள வேண்டும் என்கின்ற ஆதங்கத்தில்தான் பகவான் பல பல உயர்ந்த உபதேச மொழிகளை கூறிக்கொண்டிருக்கின்றார். இதுவே அவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. தன்னை நாடி வந்தவர்கள் ஒரு சிறந்த மனித உயிராக தன்னை மடைமாற்றம் செய்து கொண்டு அவர்கள் அவர் அவர்களுடைய இல்லற வாழ்வில் மிகச்சிறந்த கர்ம யோகியாக மாற வேண்டும் என்பதுதான் பகவானுடைய உச்சபட்ச எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. ஆகவே நம்முடைய வழிபாடுகளில் எந்தளவு குறையிருந்தாலும் அதில் உயர்ந்த அன்பினால் அந்த வழிபாட்டை எளிமையான முறையில் செய்தாலும் பகவான் முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றார். ஆகவே ஆடம்பர பூஜையை விட நம்முடைய ஆத்மார்த்தமான உயரிய அன்பையும் பகவானுடைய உபதேச மொழிகளின்படி வாழ்கின்ற அந்த வாழ்க்கையினுடைய போக்கையும் தான் பகவான் பார்க்கின்றார். ஆகவே நம்மிடம் எதிர்பார்த்து அவர் கண்டு களிக்க இருப்பது நம்முடைய செயலையும் சொல்லையும் நடத்தையையும் பண்புகளையும் பிறரோடு வாழுகின்ற வாழ்க்கையினுடைய அந்த போக்கையும் பகவான் மிக ஆழமாக பார்க்கின்றார். ஆகவே பகவானுடைய கண்களில் ஆனந்த கண்ணீர் வரும்படியான வாழ்க்கையை வாழ வேண்டும். ஒரு சாய் குழந்தை என்பவன் பிறருக்கு எடுத்துக்காட்டான ஒரு குழந்தையாக இருந்தால் பகவான் மிக ஆழமாக நமக்குரிய தன்மையை அறிவுறுத்தி ஒரு சிறந்த உயிராக நம்மை பண்படுத்திக் கொள்ள வழிநடத்துவார். ஆகவே பகவானுடைய உபதேச மொழிகளையும் சாய் சரித்திர பாராயணத்தையும் முடிந்தளவு கேட்டு உட்புகுத்தி கொண்டு அதனை பின்பற்றிட முயல வேண்டும். பகவான் கூறிய அனைத்து உபதேச மொழிகளுக்கும் நன்றி கூறி சாயினில் வாழ்வோம், சாயியை பணிவோம், அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ நாம் அனைவரும் துணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. Omsairam. அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம்.
Sai Sai.